நமக்காக கிறிஸ்து பிறந்தார். நமக்காக அவர் எழுந்தார். மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்தார். இதோ சீக்கிரமாய் வரப்போகிறார். இந்த இயேசு உங்கள் உள்ளத்தில் பிறக்கட்டும். இன்றைய நாள் இனிதாக மாறட்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் Revival Church Ministry சார்பாக கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் காலம் நிறைவேறின பொழுது ஸ்திரீனிடத்தில் பிறந்தவர்தான் நமது இயேசு கிறிஸ்து. ஆமேன். அவர் இந்த உலகத்தில் உள்ள எல்லா மனு மக்களுக்காகவும் பிறந்தார். அவர் இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்காகவும் இரத்தம் சிந்தினார், பாவத்தை சுமந்து தீர்த்தார். ஆமென். இந்த இயேசு உங்கள் ஒவ்வொருடைய உள்ளங்களிலும், இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மக்களுடைய உள்ளங்களிலும் பிறக்க வேண்டும். அதுதான் உண்மையான ஒரு கிறிஸ்துமஸாக இருக்க முடியும். ஆகையினால் இந்த உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளாத ஒவ்வொருவரும் இந்த இயேசுவை, இந்த இனியவரை உங்கள் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் இல்லங்கள் இனிதாக, உங்கள் மனங்கள் இனிதாக மாறட்டும். ஆமேன்.